கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம மற்றவங்களோட பேசுகிறோமா? இப்போ நமக்கு தகவல் தொழில்நுட்பம் அதிகமாக ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம முகத்துக்கு முகம் பேசுகிற பழக்கத்தை நம்ம நிறுத்திட்டோம். நம்ம பல ந- பேரை நம்ம தொடர்பு எண்ணில் வச்சுருக்கோமே ஒழிய அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறதே இல்லை. பேசணும், பழகணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். கொலோசையர் நாலு ஆறு, அவனவனுக்கு இன்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்போதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மற்றவங்ககிட்ட பேசும்போது தன்மையாக பேசணுமா? யார்கிட்டயும் பேசாதீங்கன்னு சொல்லலை, பேசும்போது தன்மையாக பேசணும் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. ஒரு முறை ஒரு தனிமையான ஒரு தீவு இருந்ததாம். அந்த தீவுக்கு அதோடைய பேர் மறந்து போச்சு. அந்த தீவில் பறவைகள் இருந்தது, ஆனால் எதுவுமே பாடலை, கூவலை. அங்கே இருந்த நதியும் சத்தம் இல்லாமல் அப்படியே அசைஞ்சிட்டு இருந்தது. அங்கே காற்று இருந்தது, ஆனால் அது மரங்களோட உரசி எந்தவித சத்தத்தையும் ஏற்படுத்தலை. எல்லாமே ஒன்னோட ஒன்று பேசாமல் அமைதலாக இருந்தது. ஒரு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலையால் ஒரு சின்ன பையன் அந்த தீவில் வந்து இறங்கிட்டான். அந்த தீவுக்கிட்ட உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டான். ஆனால் அந்த தீவு பதில் சொல்லலை. இவன் என்ன பண்ணானா, அங்கே இருக்கிற பறவைகள்கிட்ட பேச ஆரம்பித்தான், விலங்குகள்கிட்ட பேச ஆரம்பித்தான், செடி கொடிகள்கிட்ட பேச ஆரம்பித்தான், ஆற்றுல விளையாட ஆரம்பித்தான். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பறவைகள் விலங்குகள் எல்லாம் இவன்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் பேச ஆரம்பிச்சது. கொஞ்ச நாளில் இயற்கையின் அழகான ஓசை அந்த தீவில் கேட்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவன் அந்த தீவுக்கிட்ட உன் பேர் என்ன, இப்போ ஞாபகம் இருக்கான்னு கேட்டான். அவன் கேட்ட உடனே அந்த தீவு தன்னுடைய பேரை சொல்லிருச்சு. அப்போ அந்த சின்ன பையன் கேட்டான், இதுக்கு முன்னாடி கேட்டேன் உனக்கு ஞாபகம் இல்லை, இப்போ மட்டும் எப்படி ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு. அந்த தீவு சொல்லுச்சு, உண்மையாக என்னன்னா நாங்கள் ஒருவரோட ஒருவர் பேசாததுனால எல்லாத்தையும் மறந்துட்டோம். நீ வந்த பிறகுதான் இந்த தீவுக்கு பழைய உயிர் திரும்பவும் வந்திருக்குது. ஒருவரோட ஒருவர் பேசணும், நம்முடைய உறவுகளை புதுப்பிச்சுக்கணும். அது மாதிரி நம்ம செய்யும் போது நமக்குள்ளே இருக்கிற சந்தோஷமும் புதுமையாகும். அடுத்த கதையில் சந்திப்போம்.